Hi, this is Vijay. Welcome to Bull Street. இந்த கூலி படத்தில் கூட நாகார்ஜுனாவை ஹீரோவை போட்டு ரஜினி வில்லனை போட்டு படம் செம மாசாக போயிருந்திருக்கும். எப்போவுமே வந்து ஹீரோவோட வில்லன் தான் வந்து ஒரு கவர்ச்சி அதிகம். அதே போல் தான் மார்க்கெட்டில் வந்து லாங் போகிறத விட ஷார்ட் செல் பண்ணுறதுக்கு அதிகமான ட்ரேடிங் வாய்ப்பும் அதிகமான லாபம் சம்பாதிக்கிற வாய்ப்பும் இருந்துக்கிட்டே இருக்கும் நார்மல் மார்க்கெட்டில். இப்போ ஒரு ஒரு மார்க்கெட் வந்து புதுசாக க்ரியேட் ஆகிருக்கு. இந்த மார்க்கெட்டில் வந்து அடித்தா காசு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது ஒரு பர்டிகுலர் செக்டாரில், அது என்ன செக்டாரில் என்ன காரணங்கிற வீடியோவில் ரொம்ப சுருக்கமாக பார்த்துருவோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் பற்றி ஒரே வரியில் சொல்லிக்கிறேன். ஸோ அது என்ன அப்படின்னா, இந்த திரையில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. இதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் உயரப்போகுது, உடனே பயன்படுத்திக்கங்க. சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் ரெமிட் பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் சரியான மொபைல் ஆப் என்றதை சக்ஸஸ் பண்ண அப்படின்னு தொடர்ந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இப்போவே அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் சில பேர் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே கிளிக் பண்ணி விட்டுருங்க. இதுக்காகனா இன்ட்ராடேயில் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ பற்றிய நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வேகமாக வீடியோவில் போய் அது என்ன செக்டார், ஏன், என்ன என்னன்னு காரணம் பார்த்துடலாம். நியூஸ் பழசு தான், பட் இங்கே வந்து வாய்ப்பு புதுசு. இந்த ட்ரம்ப் வந்து வரி வச்சுக்கிட்டே இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த ஃபார்மா செக்டரில் வந்து இரநூத்தம்பது பர்சன்ட் வந்து வரி போட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. போட்டுக்கடான்னு நம்ம சொல்லிடலாம். அப்போ ஃபார்மா செக்டரில் வந்து இரநூத்தம்பது பர்சன்ட் வரி போட்டால் ஸோ இந்திய ஃபார்மா கம்பெனியெல்லாம் கீழே போயிடும், இந்த ஃபார்மாக்களை வந்து எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன என்ன ஒரு மிரட்டல் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, நாங்களே ஃபார்மாலாம் தயாரிப்போம் அப்படின்னு. இது வந்து இந்த மூணு பேரை சத்யன் காமிச்சு நாங்கள்லாம் ஜிம்முக்கு போகிற பா ஜிம் பாய்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சொல்லிட்டு போகட்டும், நம்ம வாய்ப்பை மட்டும் தேடுவோம். இப்போ இந்த ஃபார்மா ஸ்டாக்கில் வந்து செட்பேக் வந்து ட்ரம்ப் எதிர்பார்க்குற மாதிரி செட்பேக் வந்தால் என்ன செய்யலாம்? ஸோ மேஜர் pharma stocks உங்களுக்கு தெரியும், இந்த சன் ஃபார்மா, சிப்லா, ஆரோ ஃபார்மா, அந்த மாதிரி ஃபார் டிவிஸ் லேப், அந்த மாதிரி ஃபார்மா ஸ்டாக்ஸு. ஸோ இந்த ஃபார்மா ஸ்டாக்ஸ்லலாம் வந்து ஒவ்வொரு நாளும் ஷார்ட் செல் பண்ணக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்போ try to do short sell on pharma stocks always அப்படிங்கிறத இந்த ஆகஸ்ட் மாதம் செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு என்ன செய்ய ஒரு புரிதலாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன செய்யலாம், ஈக்விட்டியில் வந்து சேஃப் ட்ரேட் சேஃப் இன்வெஸ்ட் பண்ண விரும்புகிறவங்க this is the right time. இந்த ஈக்விட்டியில் வந்து ஃபார்மா செக்டாரில் கூடிய ஃபார்மா ஸ்டாக்கில் வந்து எஸ்ஐபி மாதிரி அது விழ விழ நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரலாம். இப்போ வந்து எஸ்ஐபிங்கிறது வந்து எப்படின்னா, ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு ஐநூறுரூபா இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை ரெண்டாயிரமா அஞ்சாயிரம் பத்தாயிரம் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்கல்ல. ஸோ அதை வந்து ஒரு அஞ்சு பகுதியாக பிரித்து வச்சுக்கிட்டு, இல்லை நாலு பகுதியாக பிரித்து வச்சுக்கிட்டு வாரத்துக்கு ஒரு தடவை எந்த ஃபார்மா ஸ்டாக் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த ஃபார்மா ஸ்டாக் நெகட்டிவாக கீழே இருக்கும்போது ஒரு பகுதியை வந்து அதில் பார்க் பண்ண வேண்டிய பணத்தை, ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இது சரியான களமாக மாறி இருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் எஃப்என்டோவில் வந்து ஃபார்மா ஸ்டாக்கில் வந்து ஷார்ட் செல் ஸ்டாக் ஃபியூச்சரில் ஷார்ட் செல் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ உடனே ஃபார்மா ஸ்டாக்கில் போய் நம்ம ஆப்ஷன் ட்ரேடிங்கில் போய் காலோ புட்டோ எடுக்கலாமான்னா ஆப்ஷன் ட்ரேடிங்கில் போய் இப்போ கா ஃபார்மா ஸ்டாக்கை தொடுவதற்கான நேரம் இது கிடையாது. ஏன் அப்படின்னா ஆப்ஷன் செக்மெண்ட்டில் வந்து மார்க்கெட் மேனிப்புலேஷன் ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய கால் ஆப்ஷனும் மேலே ஏறுற மாதிரி ஏறி கீழே இறங்கிடும். சப்போஸ் நீங்கள் புட் ஆப்ஷன் எடுக்கிறீங்க, மார்க்கெட் இறங்குது, அந்த ஃபார்மா ஸ்டாக் இறங்குது எடுத்தால் கூட அந்த புட் ஆப்ஷனும் மேலே ஏறுற மாதிரி ஏறி டார்கெட் ரீச் ஆகாமல் கீழே இறங்கிடும். அதுக்கப்புறம் சைட் வேஸில் தான் போகும், அல்லது உங்களுடைய ஸ்டாப் லாஸ் போட்டால் அது தின்னுட்டு போயிடும். அப்போ இந்த ஆப்ஷன் செக்மெண்ட்டில் ஃபார்மா ஸ்டாக் எடுப்பதற்கான நேரம் இது இல்லை. அதுக்கான நேரம் வரும்போது நான் அப்டேட் வீடியோ போடுறேன். இப்போதைக்கு என்ன செய்யலான்னு பார்த்தா ஈக்விட்டி செக்மெண்ட்டில் அண்ட் ஸ்டாக் ஃபியூச்சரில் ஃபார்மா செக்டாரில் ஷார்ட் செல் பண்ணலாம். ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க அந்த ஃபார்மா ஸ்டாக் ஏதாவது ஒரு ஃபார்மா ஸ்டாக் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை வந்து எஸ்ஐபி மாதிரி ஒரு ஒன் டைம், அதாவது மாதத்துக்கு ஒரு தடவை அப்படி போடுற எஸ்ஐபி இல்லாமல் அதை பிரித்து வச்சு அப்படி விரிவாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரலாம். ஸோ அதுக்கான மார்க்கெட் வந்து க்ரியேட் ஆகிருக்கு. அப்போ இந்த ஃபார்மா செக்டாருக்கு எதிர்காலம் இல்லையா, வாங்கி வச்சிருந்தனே அந்த ஸ்டாக்லாம் வந்து வித்தரலாமா ப்ராஃபிட்டில் நினச்சிங்கன்னா அந்த ஸ்டாக்கை விற்க வேண்டாம். எல்லாமே வந்து ஒரு பொன் முட்டையிடு மாற்றினா உடச்சிடக்கூடாது. இன்றைக்கி ட்ரம்ப் இங்கே பேசிகிட்டு இருக்காரு, ட்ரம்ப் எத்தனை நாள் இருப்பார்? நாம் மார்க்கெட்டில் வந்து ரொம்ப காலம் இருப்போம், மார்க்கெட் அப்படியே இருந்துகிட்ருக்கும். ஆனால் ட்ரம்ப் இருக்க மாட்டார். அடுத்து வரக்கூடிய சில வருடங்களில் அவர் போயிடுவார். ஸோ அவரோட ஃபாலோயர் வந்து என்ன சொல்வாருன்னு தெரியாது. அப்போது இருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனே மாறும். அதனால் இதெல்லாம் வந்து லாங் டேர்ம் வெல்த் மேக் பண்ணுறவங்க இந்த சலசலப்புக்கள் அஞ்சவே கூடாது. நீங்கள் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டை அப்படியே பத்திரமா வச்சுங்க. அது திரும்பி கூட அந்த ப்ரைஸை பார்க்காதீங்க. அது பாட்டுக்கு அப்படியே ஒரு ஓரமாக இருந்துட்டு போகட்டும். பின்னாடி அது பெருசாக வந்து ஒரு ஆலமரம் மாதிரி வரும். அந்த மாதிரி பார்த்து அப்போ சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, ஒரு சின்ன லெவலில் ஃபார்மா ஸ்டாக் எடுக்கலாமா அப்படின்னா, சின்ன லெவல்னால் ஒரு தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஒரு எயிட்டி ருபீஸ்க்குள்ளே விலை விலையில் கிடைக்கக்கூடிய pharma stocks எடுக்கலாம். பட் அதெல்லாம் வந்து பெருசாக போகிறது வந்து ரொம்ப ரொம்ப காலமாகும். இந்த இடத்துல வந்து ஒரு சொந் ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லிக்கிறேன். லாங் லாங் அகோ, மறுபடியும் long long ago, so long ago, nobody can say how long ago. அவ்வளோ லாங் பீரியடில் இருக்கும்போது நெட்கோ ஃபார்மா அப்படின்னு ஒரு ஸ்டாக். ஸோ நெட்கோ ஃபார்மா அப்படிங்கிற ஸ்டாக் வந்து நான் எடுத்த ப்ரைஸ் வந்து வெறும் பதினேழு ரூபாய். அப்போ, இப்போ இல்லை, அப்போ பதினேழு ரூபாய். அதுக்கப்புறம் அது எங்கே போச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போச்சு. அதே போல் கேப்லின் பாயிண்ட்னு ஒரு ஃபார்மா, அது வந்து பாண்டிச்சேரியில் பார்த்திபன் ஒரு தனிநபர் ஆரம்பித்த நிறுவனம். ஸோ அது அவரை பற்றி அப்போ நிறைய செய்திகள்லாம் வரும். பயங்கரமான நாவல் எழுதுகிற அளவுக்கு பயங்கரமான செய்திகள்லாம் வரும். அவர் ஆப்பிரிக்காவில் போய் மாட்டினது எல்லாம். அந்த ஸ்டாக் நான் எடுத்த ப்ரைஸ் வந்து வெறும் பத்து ரூபாய். அந்த கேப்லின் பாயிண்ட் அதுக்கப்புறம் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு போச்சு. இப்போ இருக்க ப்ரைஸ்லாம் இப்போ நான் பார்க்கல, அதெல்லாம் அப்போ இருந்த ஸ்டோரி, அப்போ இருந்த சக்ஸஸ் ஸ்டோரி. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, சின்ன ஃபார்மா ஸ்டாக் எடுக்கலாமான்னு கேட்டால் எடுக்கலாங்கிறது என்ன பதில். ஆனால் எடுத்துட்டு அந்த ப்ரைஸை திரும்ப பார்க்கவே கூடாது. அது பாட்டு கிடப்பில் போட்ட மாதிரி கிடப்பில் இருக்கட்டும். பின்னாடி இப்போ தரிசு நிலம் வாங்கி போகிற மாதிரி இருந்துட்டு போட்டும், பின்னாடி அது பெருசாக வரும். அப்போ அந்த ட்ரம்ப் வந்து இரநூத்தம்பது பர்சன்ட் போட்டால் என்ன, முந்நூற்றம்பது பர்சன்ட் போட்டால் என்ன, போட்டுக்க எவ்வளோ வேணாலும் போட்டுக்கங்கிற மாதிரி நம்ம அந்த ஃபார்மா ஸ்டாக்கில் வந்து ஒன்று விளையாடலாம், அல்லது இன்வெஸ்ட் பண்ணலாம், அல்லது எஸ்ஐபி பண்ணலாம். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டால் நாம் இதை பற்றி அந்த செய்தியை பற்றி ட்ரம்ப்பை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. We always be optimistic. So நமக்கு சக்ஸஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை நம்ம பார்த்துக்கலாம். திரும்ப நான் ரிப்பீட் பண்ணிடுறேன். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. அதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் வேணும்னா திரையில நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. சப்ஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு வந்துடும், டீட்டெயில் வந்துடும். நீங்கள் உடனே சப்ஸ்கிரிப்ஷன் ரெமிட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் சரியான மொபைல் ஆப் வேணும்னா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இப்போவே கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பிச்சு வச்சுங்க. இதில் யூஸ் பண்ணுற நல்லாயிருக்கு. அண்ட் இந்த பெல் இந்த பெல் ஐக்கான் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருக்கிறவங்க இப்போவே இந்த பெல் ஐக்கான் ஆல் செலக்ட் பண்ணி விட்ருங்க. ஸோ அப்போ தான் அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஷார்ட்ஸ் வீடியோ பற்றி தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான்.